நல்லா எப்படி இருக்குங்க? கர்த்தர் இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள் பல. இன்றைய நாளிலும் நீதிமானாக மாற்றும் நீதிமொழிகள் 29வது நாளாக இருக்கிறது. 29வது அதிகாரம் 2வது வசனம் பார்த்தீங்கன்னா, நீதிமான்கள் பெருகினால் ஜனங்கள் மகிழ்வார்கள், துன்மார்க்கர்கள் ஆளும் போதோ ஜனங்கள் தவிப்பார்னு சொல்கிறாங்க. நீதிமான்கள் தேசத்தை ஆள்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த தேசம் நன்மையான காரியங்களை செய்ய முடியும். ஆனால் துன்மார்க்க ஆள்றப்ப நம்ம தேசத்துக்கு வறுமை தான் வரும். அநேக பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாடு பார்த்தீங்கன்னா அநேக ராஜாக்கள் துன்மார்க்கம் ஆள்றாங்க. ஏன்னா தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறப்போ அங்கே சண்டை சச்சரவு வந்துகிட்டே இருக்கும். முதல்ல சாலமன் ராஜா எப்படி இருந்தாங்க? அமைதியாக இருந்தார். சாலமன் ராஜா நீதியாக இருந்தங்காட்டி என்ன பண்ணாங்க? அந்த ராஜ்யம் முழுதுமே அமைதியாக இருந்து சந்தோஷமாக இருந்து மகிழ்ந்தாங்க. 40 வருஷம் 40 வருஷம் அமைதியாக இருந்தாப்புல. ஆனால் மற்ற துன்மார்க்கள் ஆள்றப்ப பார்த்தீங்கன்னா எத்தனையோ ராஜாக்கள் வந்தாங்க. இல்லை 2 வருஷம் 3 வருஷம் இப்படி தான் ஆழ்ந்தாங்க. ஏன்னா அவங்க இருக்கிறப்ப எல்லாமே சண்டை சச்சரவு தான் வந்துட்டு இருந்தது. தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களும் நடந்துட்டு இருக்குது. இப்போ துன்மார்க்கர் ஆள்றப்போ தேசம் முழுவதுமே என்ன பண்ணுங்க, சண்டை சச்சரவோடு தான் இருக்கும். அதே மாதிரி இப்போ நவீன காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய துன்மார்க்கமாக அரசியல்வாதிகள் வந்திருக்காங்க, நிறைய பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காங்க, நிறைய ஜனாதிபதிகள் வந்திருக்காங்க. அவங்க ஆள்றப்ப பார்த்தீங்கன்னா சில நாட்டில் சண்டை சச்சரவு வந்துகிட்டே தான் இருக்குது. கிட்டத்தட்ட 3 வருஷம் 4 வருஷமெல்லாம் சண்டை நடந்துகிட்டே இருக்குது. காரணம் என்னென்னா அது துன்மார்க்கமாக ஆள்றாங்க. அவங்களுக்கு என்னென்ன மனிதமான இல்லாமல் எத்தனையோ பொருள் வந்து நடந்திருக்கு, போர் நடந்திருக்கு, அநேகர் இறந்துருக்காங்க. இது காரணம் என்னென்னா அவங்க ஆட்சி வந்து துன்மார்க்கமாக இருக்குது. நமக்கு தேவையானது வேணும் அப்படிங்கிறான். ஆனால் நீதி கிடையாது, மனித தன்மை இல்லாமல் நடந்துருக்காங்க. எத்தனையோ ஆயிரக்கணக்கான போர்கள் இழந்திருக்காங்க. காரணம் என்னென்னா அந்த ஆட்சி வந்து துன்மார்க்கமாக இருக்கும். நீதியாக இருக்கிறவங்க இதெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒருத்தர் ஒரு உயிர் கூட போகக்கூடாது நம்ம ஆட்சியிலன்னு சொல்லி நன்மையான காரியங்களை செய்யப்பில்லை. சில இடத்துல பார்த்தீங்கன்னா சில ஜனாதிபதியில் வர்றாங்க, வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் படுத்திருப்பாங்களாம். அவங்களுக்கு கூட போர் தலைகான் போர் கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ குளிர்காலத்தில் என்ன பண்ணாங்க, அங்கங்கே ஹீட்டர்லாம் வச்சுருக்காங்களாமா. எல்லாம் நல்லா ஆட்சி செய்கிறப்போ அது ஒரு நன்மையான காரியங்களை செய்கிறாங்க. அப்போ துன்மார்க்கர்கள் ஆட்சி செய்கிறப்போ ஜனங்களை தவிப்பார்கள், நீதிமான்கள் ஆட்சி செய்கிறப்போ ஜனங்கள் மகிழ்வார்கள். அப்போ நாம நியாயத்தினால் ராஜா தேசத்தை நிலைநிறுத்துகிறான், பரிதான பிரியனோ அதை கவிழ்க்கிறான்னு சொல்கிறாப்புல. நியாயம் செய்யுங்கிறப்ப ராஜா இருக்காங்க, தேசத்தையே ஆளுகை செய்ய முடியும். ராஜா தேசத்தை ஆளுகை செய்யணும்னு நமக்கு அவன் நியாயமாக நடக்கணும். ஆனால் பரிதானம் வாங்குறவன், லஞ்சம் வாங்குறவன் தேசத்தை கவிழ்த்து போடுகிறான். பார்த்தா இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல்வாதிகள் லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க, கோடிக்கணக்கில் லஞ்சம் வாங்கியிருக்காங்க. தேசத்துக்கு கடன் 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 பண்ணிகிட்டே இருக்காப்புல. இவர்கள் இருக்கிறனால ராஜ்யம் நிலைத்திருக்காது, சீக்கிரம் கவிழ்ந்து போகுன்னு சொல்கிறாப்புல. அதான் அதை கவிழ்க்க தேசத்தையே கவிழ்த்து போடுகிறான் லஞ்சம் வாங்குறவன். அப்போ நம்ம நீதிமானாக இருக்கணும். நீதிமான் ஏழைகள் நியாயத்தை கவனிக்கிறான், துன்மார்க்கனும் அதை அறிய விரும்பான்னு சொல்கிறார். நீதிமான்கள் என்ன பண்ணுறாங்க, ஏழைகளுடைய நியாயத்தை அறிந்துக்கிறான், நியாயத்தை அறிந்து நீதி செய்கிறாப்புல. அவன் தான் நீதிமானாக இருக்க முடியும். தேவன் ஏழைகளை பற்றி எனக்கு துஷ்ட ஏழைகளை பற்றி கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறவன், துன்மார்க்கம் பேசிகிட்டு இருக்கிறவங்க அவன் நீதிமானாக மாற முடியாது. அப்போ நீதிமானாக மாறணும்னா ஏழைக்கு இறங்க வேண்டியதாக இருக்குது, நியாயத்தின்படியாக நடக்க வேண்டியதாக இருக்குது.
ஏழையுடைய நியாயத்தை உண்மையாக விசாரிக்கிற ராஜாவின் சிங்காசனம் என்றும் நிலைத்திருக்கணும். ஏழைகளுடைய நியாயத்தை விசாரிக்கக்கூடிய ராஜாவுடைய சிங்காசனம் எப்பவும் நிலைத்திருக்கும். நம்ம துன்மார்க்கம் இல்லாமல் ராஜா நியாயமாக நடந்தாங்கன்னா அந்த ராஜ்யம் எப்பொழுதும் நிலைத்திருக்குன்னு சொல்கிறாப்புல. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான்னு சொல்கிறாப்புல. மனுஷனுக்கு பயப்படக்கூடிய பயம் வந்து மனுஷனுக்கு பயந்துட்டா எவ்வளோ நாள் இருக்க முடியும்? கர்த்தருக்கு பயந்தோன்னா நீண்ட நாள் வாழ முடியும். மனுஷனுக்கு பயந்து பயந்து நம்ம வாழவே முடியாது. அப்போ கர்த்தருக்கு தான் பயப்பட வேண்டியது. கர்த்தருக்கு பயந்திருந்தால் தேவன் எல்லாவற்றையும் அது கர்த்தரை நம்புகிறவனும் உயர்ந்த அடைக்கலத்தை வைக்கப்படுவான்னு சொல்கிறாப்புல. கர்த்தரை நம்புறவங்களுக்கு உயர்ந்த அடைக்கலம் கிடைக்கும். இப்போ நீதிமான்கள் என்ன பண்ணுங்க? கர்த்தருக்கு தான் பயப்படணும். எந்த மனுஷனுக்கு போய்ட்டு பயப்பட, ஏன்னா அவன் நீதிமானாக இருக்கிறப்போ அவன் பயப்பட வேண்டிய அவசியமே தேவையில்லாமல் இருக்கிறது. நீதிமானுக்கு அநியாயக்காரன் அருவருப்பானவன், சன்மார்க்கனும் துன்மார்க்கனும் அருவருப்பானவங்களும். கர்த்தருடைய பார்வைகள் என்னங்க? அநியாயக்காரன் அருவருப்பானவனாக இருப்பான். நீதிமான் தான் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்ய முடியும். நீதிமான் நிமித்தமாக அநேக காரியங்கள், அநேக ராஜ்யங்கள் எழும்பி இருக்கிறது. அதனால் நம்ம நீதிமானாக மாறி தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்து நீதிமான நிலைத்திருக்கும்படியாக தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். 4 நிமிஷம் ஆச்சுங்களா?